Hello friends, welcome to Papa's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மூணு குழு குழு ரெசிபி. இந்த கோடையை சமாளிக்கிறதுக்கு மூணு சுலபமான ரெசிபி வெறும் ஒரே ஒரு பொருள் பயன்படுத்தி ரெண்டு நாள் வெயிட் பண்ணி உங்களுக்காக செஞ்சுருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரே ஒரு பொருள் பயன்படுத்தி இந்த மூணு குழு குழு ரெசிபியை ரொம்ப ரொம்ப கலக்கலாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு watermelon தர்பூசணியை தோல் நீக்கிட்டு விதைகளையும் நீக்கிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இப்போ ஒரு பிளெண்டரில் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்துட்டு உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சுகர், நான் ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ரொம்ப சூப்பராக பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. மேலே வந்து கொஞ்சம் சக்கைகள் தங்கும், ஸ்பூனால் அமுத்தி விட்டு நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ ரெடியாக இருக்குது, செய்ய ஆரம்பிக்கலாம். இது வந்து பாப்சிக்கல் மோல்டு, இதில் தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இது இல்லாமல் நார்மலாக டம்ளரில் அப்புறம் Icecream மோல்டு தனியாக கிடைக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி எல்லாமே ட்ரை பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நான் பாப்சிக்கல் மோல்டில் இதை ஃபில் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண தர்பூசணிகளும் மேலே கொஞ்சமாக சேர்க்குறேன். அப்போ தான் இடையிடையே கடிப்பட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் ஆகிற வரைக்கும் ஃப்ரீசரில் இருக்கட்டும். இப்போ நாளைக்கு இதை எடுத்து பார்க்கலாம், இருக்கட்டும். இப்போது ரெண்டாவது ரெசிபி, குட்டி குட்டியாக கட் பண்ண தர்பூசணிகள் விதைகள் நீக்கிட்டு கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நாலு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கல் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்த பிறகு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் இதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ரொம்ப சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு ஏர்டைட்டான கிளாஸ் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லேசாக ஷேப் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதையும் ஃப்ரீசரில் ஒரு நாலு மணி நேரம் நம்ம வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக மூணாவது ரெசிபி, குட்டி குட்டியாக கட் பண்ண தர்பூசணிகளை ஒரு பிளெண்டரில் சேர்க்கிறேன். கூடவே இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சுகர் வந்து இதில் சேர்த்துடலாம். கூடவே ஃபியூ ட்ராப்ஸ் அளவுக்கு எலுமிச்சை சாறு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இதோ பிளெண்ட் பண்ணியாச்சு. இதை ஒரு ஜூஸ் ஜாரில் வந்து சேர்த்துருங்க. வடிகட்டிட்டு ஆட் பண்ணுங்க, அப்போ தான் குடிக்க நல்லாயிருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன். கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க தர்பூசணிகளையும் இதில் சேர்க்கிறேன். இடையிடையே சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்டா வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இதையும் ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம watermelon Icecream ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃப்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு ஸ்கூப்பர் வச்சு எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக அவ்வளோ க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க.
இப்போ அடுத்ததாக மூணாவது ரெசிபி பாப்சிக்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம பாப்சிக்கல் குச்சி ஐஸையும் வெளியில் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு ஒரு பத்து செகண்ட் தண்ணீருக்குள்ளே அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் எடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக கலண்டு வரும். இதோ இந்த மாதிரி நம்மளுடைய சூப்பரான தர்பூசணியில் குச்சி ஐஸ் watermelon பாப்சிக்கல் இதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான watermelon juice, watermelon icecream, watermelon popsicle மூணு மூணு ரெசிபியுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்தது. ரொம்ப ரொம்ப க்ரீமியாக, ரொம்ப ஜூஸியாக, அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக குட்டி பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குட்டி பசங்களுக்கு என்னங்க, நீங்களே குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க, அப்படியே சாப்பிட்ருவீங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த சம்மருக்கு, அதுவும் இந்த சம்மர் ஹாலிடேஸில் உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.